தமிழக அரசு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றுவதாக தேர்தல் வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அரசு பதவியேற்று ஏறக்குறைய 3 ஆண்டுகள் நிறைவுற்ற பிறகும் பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கான எவ்விதமான அறிவிப்பும் அரசிடமிருந்து பெறப்படவில்லை. தமிழகத்தில் உள்ள 6 லட்சம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை நலன் கருதி உடனடியாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும், செயல்படுத்த வேண்டும். வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரிலே அதை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுக்கு கொரோனா காலத்திலே பறிக்கப்பட்ட பல்வேறு பணப்பலன்கள் வழங்கப்படாமல் இருக்கின்றன. ஈட்டிய விடுப்பு வழங்கப்படவில்லை. ஊக்க ஊதியம் பழைய முறைப்படி வழங்கப்பட வேண்டும் என்பதையெல்லாம் தமிழக அரசுடைய நிதித்துறை செயலாளர் அவர்களையும் தமிழக அரசுடைய நிதியமைச்சர் அவர்களையும் பார்த்து ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கிறோம். தமிழக அரசு ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களின் நலன் கருதி உடனடியாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அரசாணை எண் 243 தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. தொடக்க கல்வித்துறையிலும் பள்ளிக் கல்வித்துறையைப் போலவே ஏறக்குறைய இன்றைக்கு மாநில அளவிலான முன்னுரிமைக்கான அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பட்டதாரி ஆசிரியர்களுடைய மாநில முன்னுரிமை பட்டியலை வெளியிட்டு விரைவாக கலந்தாய்வினை நடத்திட வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் ஏறக்குறைய 1000 பள்ளிகளில் 5 பட்டதாரி ஆசிரியர்கள் தான் பணியாற்றுகிறார்கள். இதனால் ஒரு ஆசிரியர் விடுப்பில் சென்றால் கூட மாணவர்களின் கல்வி நலன் பாதிக்கப்படுகிறது. உடனடியாக அனைத்து உயர்நிலைப் பள்ளிகளிலும் மாணவர்களுடைய எண்ணிக்கை கருதாது 7 பட்டதாரி ஆசிரியர்கள் இருப்பதை இந்த ஆண்டு உறுதிப்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு கல்வித்துறையானது இந்தியாவிற்கே ஒரு வழிகாட்டியாக இருக்கிறது. அதன் வளர்ச்சிக்கு பெரிதும் உறுதுணையாக இருப்பவர்கள் ஆசிரியர்கள் என்பதை உணர்ந்து தமிழக அரசு இந்த கோரிக்கைகளை விரைவாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். பேட்ரிக் ரைமன், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பு.
சரி, தொடர்பாக நான் கோரிக்கை மனு எப்போ கொடுத்தீங்க? அதுக்கு அப்போ என்ன சொன்னாங்க? இப்போ தொடர்ந்து கோரிக்கை வச்சுட்டே இருக்கீங்க.
இந்த தேர்தலுக்கு முன்பாக அரசை பார்த்து கொடுத்துருக்குறோம். ஏற்கனவே ஜனவரி மாதம் முதலமைச்சர் அவர்களை சந்தித்த போதும் இந்த கோரிக்கை மனுவை கொடுத்திருக்கிறோம். தேர்தல் முடிந்த பிறகு அரசு நடவடிக்கை எடுப்பதாக நிதி நிலைமையை பொறுத்து என்று முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்கள். அரசு விரைவாக அதை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.